Hello friends, மீசோவோட ராக்கெட் டீல்ஸ் ஆஃபரில் ஒன்பது ரூபாய்க்கு ஒரு Learning Toy ஆர்டர் போட்டிருந்தேன். அதோட unboxing தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஆர்டர் போடுறதுக்கு மூணு சிம்பிள் ட்ரிக்ஸ் யூஸ் பண்ணுங்கள். ஒன்று, ஒய்ஃபை யூஸ் பண்ணுங்கள். ரெண்டு, எட்டு மணிக்கு முன்னாடியே ஆர்டர் பேஜ் ஓப்பன் பண்ணிக்கோங்க. மூணு, ஸ்பீடாக கிளிக் பண்ணுங்கள். மீசோவோட ராக்கெட் டீல்ஸ் ஆஃபரில் எப்படி ஆர்டர் போடணும், என்னென்ன ட்ரிக்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற வீடியோவை ஆல்ரெடி நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதையும் பாருங்கள். பாருங்கள், இந்த Learning Toy ரொம்பவே சூப்பராக இருக்குது. இது குழந்தைங்களுக்கு ஷேப் அண்ட் கவுண்டிங் லேர்ன் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குதுங்க. எங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு ரொம்பவே பிடிச்சிருக்குது. ரொம்ப நல்லா விளையாடுறாங்க. இந்த மாதிரி எங்கள் வீட்டில் மூணு செட் Learning Toy ஆர்டர் போட்டிருந்தோம். அதில் ஒன்று பக்கத்தில் இருக்கிற அங்கன்வாடி சென்டருக்கு குழந்தைங்க விளையாடுறதுக்காக கொடுத்தோம். அங்கே உள்ள குழந்தைங்க விளையாடுறத பார்த்து ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.